ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸான விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ புதுசாக நிறைய பேர் பார்க்கலாம். புதுசாக நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி, அதாவது பூஜை பண்ணுவாங்க, அதை டெப்த்தாக எப்படி பண்ணணுன்ற சில விஷயம் வந்து நமக்கே பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுக்கு போனால் ஐயர் சொல்லுவாங்க, இல்லை நமக்கு முன்னாடி பெரியவங்களாம் சொல்லுவாங்க வீட்டில், இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கம் பக்கம் இப்போ நம்ம ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணி பேசிக்கும் போது ஒரு சில விஷயத்த நம்ம தெரிஞ்சுப்போம். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு ஜாதகம் கூட பார்க்க போகிறோம்னு வைங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனைனாலே இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த கடவுளுக்கு போய் தீபம் போடுங்க, இந்த கோயிலை சுற்றி வாங்க, இந்த ஊருக்கு போங்க, அப்படி தான் நமக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நமக்கு தெரியாமல் வந்துகிட்டே இருக்கும். அதாவது உடல் உபாதைகள், வீட்டில் கஷ்டம், கடன் பிரச்சனை, சண்டை, இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு பவர் இருக்கும். அந்த கடவுளை நம்ம எப்படி கும்பிட்றோமோ அதை பொறுத்து அந்த பிரச்சனைகள் தீந்துரும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் நம்ம குலதெய்வம் தான் நமக்கு முதல்ல. ஸோ வருஷம் வருஷம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு பொங்கல் வச்சுட்டு நீ தாயே நீயே எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு சொல்லி அவகிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடணும். ரெண்டாவது, நம்ம முருகருக்கு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா இது போல் வெற்றிலை தீபம் போட்டு வழிபட்டுட்டே வாங்க, உங்கள் கடன் சீக்கிரமாக தீரும். அதை கண் கூட நீங்களே பார்ப்பீங்க. அவர் வந்து கண்டிப்பாக அந்த கடன் தீர்த்து வச்சுடுவார். நீங்கள் நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருந்தால் அதையும் சரி பண்ணிடுவார். எப்போவுமே நம்ம வீட்டை மங்களகரமாக வச்சுக்கணும், அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். வீட்டு வாசல்லேருந்து உள்ள வரைக்குமே நம்ம வந்து பார்க்கும்போதே வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அழகாக வச்சுக்கணும். ஸோ சுத்தமாக இருக்கணும் சொல்கிறேன். எப்போவுமே சின்னதாக ஒரு கோலம் கூட வாசலில் போட்டு வைங்க, அந்த கோலம் அலையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க, அதுக்காக சொல்கிறேன். அதே போல் வாசலில் வந்து சின்ன சின்னதாக நல்ல நல்ல செடிகள் வைக்கலாம். துளசி, செம்பருத்தி, அப்புறம் பூக்கள், அழகழகாக கலர் கலராக பூக்கள் அதெல்லாம் வைக்கலாம். மிக முக்கியமாக நம்ம வழிபடணும்னா சனிக்கிழமை நமக்கு சனி பெயர்ச்சி இருக்கோ இல்லையோ, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு போயிட்டு ஒன்பது சுற்று சுற்றிட்டு, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் கூட யாருக்காவது சனியால் பிரச்சனை இருக்கலாம், அவங்களுடைய ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு கூட நீங்கள் சுற்றிட்டு வரலாம், அது நல்லது. அவருக்கு எப்போவுமே எள்ளு தீபம் போட்டு வே வழிபடணும். அந்த எள்ளு விளக்கை நீங்கள் கோவிலுக்கு வெளியே விற்பாங்க, அங்கேயே வாங்கிக்கோங்க. வீட்டிலேருந்து எந்த ஒரு பொருளும் சனி பகவானுக்காக கொண்டு போகவே கூடாது. விளக்கு எப்போவுமே ரெண்டு விளக்காக வாங்கி ஏற்றணும். நம்ம வந்து கல்யாணம் ஆகுதோ கல்யாணம் ஆகலையோ, ஆனால் பேராக தான் நம்ம எப்போவுமே விளக்கேற்ற பழக்கணும். சனி பகவானுக்குன்னு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அந்த அர்ச்சனையை அந்த கோவிலே வச்சுட்டு வந்துடுங்க, திரும்ப கொண்டு வரக்கூடாது. அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு, நீல கலர் ட்ரெஸ்ஸு போட்டு கோயிலுக்கு போய் ஒன்பது சுற்று சுற்றிட்டு வரலாம். நீல கலர் மலர்களை வந்து நம்ம அவருக்கு வந்து அர்ச்சனையாக படைக்கலாம். இப்படிலாம் செய்யும்போது அந்த சனியின் பார்வை, சனி தோஷம் குறையும், சனியால் ஏற்படுற பிரச்சனைகள் குறையும். சனி பகவான் நம்ம குடும்பத்துக்கே யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது பிரச்சனை, அதாவது காகத்துக்கு வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் காலையில் குளிச்சுட்டு ஒரு பிடி சாதம் வச்சிடலாம். சனி பகவான் வந்து இந்த காகம் ரூபத்தில் தான் வருவார் சொல்லுவாங்க.
அதே போல் உங்கள் தலையை சுற்றி உளுந்து இருக்கு இல்லையா, அது ஏழு வாரத்துக்கு நீங்கள் ஏழு வாரத்துக்கு தலைக்கு குளிச்சுட்டு உங்கள் தலையை சுற்றி உளுந்தை வந்து நீங்கள் உங்கள் சனி பகவானை நினச்சி காக்காக்கு வச்சிட்டிங்கன்னா சனி தோஷம் சீக்கிரமாக உங்களை விட்டு போயிடும். சனியின் பார்வை குறையும், பல பிரச்சனைகள் தடங்கல்கள் நமக்கு ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம கோயிலில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயந்தான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் கால பைரவர்னு ஒருத்தர் இருப்பார். சிவன் கோயிலில் கண்டிப்பாக இருப்பார். அவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னு ரெண்டு வரும். அந்த தேய்பிறை அஷ்டமியில் அவருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வைப்பாங்க. ஏற்றிட்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கால பைரவர் வந்து அவர் காக்கும் கடவுள் சொல்லுவாங்க. காவல் தெய்வமாக வலம் வரவர். நம்ம வீட்டை சுற்றி சுற்றி தான் இருப்பார் அவர். அதனால் அவருக்கு இந்த மாதிரி தீபம் போட்டு ஏற்றிக்கும் போது நமக்கு வந்து எந்த ரூபத்துலேயும் எந்த பிரச்சனையும் எந்த கெட்டதுமே நம்மளை நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த காற்று கருப்பு, பில்லி, சூனியம், ஏவல் என்னென்னமோ சொல்கிறாங்களே அதெல்லாம் நம்மளை ஏ நம்ம கிட்ட கூட நெருங்கவே நெருங்காது. கால பைரவருடைய பவர் அவ்வளோ பவர் அதிகம் அவர்கிட்ட. அதனால் அவரை ப்ரே பண்ணிட்டு வரவங்களுக்கு அவர் பாதுகாப்பாக இருப்பார். பல பிரச்சனைகள் தடைகள் எல்லாம் அவர் தான் நீக்குவார். அதனால் கால பைரவருக்கு இந்த தேய்பிறை அஷ்டமியில் அர்ச்சனை பண்ணி ஒரு தேங்காய் தீபம் போட்டு நம்ம வழிபடலாம். மாதத்தில் வர ஒரு நாள் நம்ம அதை செய்யலாம். காலபைரவரை நல்லாவே ப்ரே பண்ணிட்டு வரலாம். எல்லா கடவுளையும் நம்ம கும்பிடுவோம். காலபைரவருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். ஆனால் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள். ஸோ அவரை வந்து காவல் தெய்வமாக தான் அந்த கோவிலே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் பெண்கள், சுமங்கலி பெண்கள் வந்து நம்ம வீட்டில் நம்ம கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக துர்க்கை அம்மனை போல் நமக்கும் அந்த சக்தி, ஆளுமை திறன், பவர்லாம் இருக்கணுன்றதுக்கு எலுமிச்சை பழத்தை வாங்கி கட் பண்ணி பிழிஞ்சு அந்த சாரெல்லாம் எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு நெய் தீபம் போடுவாங்க. இது வந்து ஒவ்வொரு ராகு காலமும் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மூணு நாலரையில் வரும், வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை பன்னெண்டுக்கு வரும். இந்த மாதிரி நாட்களில் நம்ம ராகு காலத்தில் போய் விளக்கு போடணும். நீங்கள் போடுற விளக்கு கீழே வச்சிடாதீங்க. ஒரு இலை மாதிரி, ஒரு செம்பருத்தி இலையோ இல்லை கோவிலே பார்த்திங்கன்னா வில்வ மரத்தோ அரச மர இலை எந்த இலையாக இருந்தாலும் வச்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தட்டில் நீங்கள் வைக்கலாம், இல்லை பூக்கள் வச்சு அதுக்கு மேலே வைக்கலாம், இல்லை கோலமாவு போட்டு கோலம் போட்டு அதுக்கு மேலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அர்ச்சனை பார்த்திங்கன்னா பச்சரிசி மஞ்சள் கலந்து அதில் பூ போட்டு அதில் நீங்கள் விளக்கு வச்சு ஏற்றணும். விளக்கு கீழே வச்சு ஏற்றக்கூடாது. முக்கியமாக வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாக கன்னிகள் இருக்கிற கோவிலில் ராகுவும் கேதுவும் ஒன்றாக இருக்கிற சிலைகள் பார்த்திங்களா, அதுதான் மிகவும் சக்தி வாய்ந்தது. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனை வருது, சண்டை வருதுன்னா ராகு கேதுவால் மட்டும்தான் வரும் சொல்லுவாங்க. ஸோ அந்த ராகு கேது பரிகாரம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாலால் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் கற்கண்டு நெய்வேத்தியம், உங்ககிட்ட கற்கண்டு இருந்தால் கற்கண்டு நெய்வேத்தியமாக வச்சு அந்த அரச மரத்துக்கு அடியில் இருப்பாங்க. இவங்களை வந்து எப்போ கும்பிடணும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆனால் பால் ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி பூக்கள்லாம் போட்டு ரெண்டு விளக்கு ஏற்றணும் எப்போவுமே.
இந்த ராகு கேது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சிங்கன்னா ஒன்பது வாரம் கண்டிப்பாக போயிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமையில போயிட்டு அவருக்கு மொச்சை நாலு மொச்சை வச்சு ரெண்டு விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா வீட்டில் துன்பம், பிரச்சனை, கடன் இதெல்லாம் தீரும்னு சொல்கிறாங்க. சுக்கிரனோட பார்வை இருந்தாலே போதும், மற்ற கிரகங்களுடைய பார்வையிலேருந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நவகிரக தோஷம் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து நிறைய தடல் தடங்கள், இன்னல்கள், பிரச்சனைகள் நம்ம வீட்டை சுற்றி வரும். கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபாலோ பண்ணுறது தான் உங்ககிட்ட சொல்கிறேன். சாட்டர்டே ஆனால் கண்டிப்பாக போயிட்டு சனி பகவானுக்கு தீபம் போட்டு ஒன்பது சுற்று சுற்றிட்டு வருவேன். எவ்ரி ஃப்ரைடே இல்லை சாட்டர்டே வாரத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு கண்டிப்பாக நான் போயிட்டு தான் வருவேன். வெள்ளிக்கிழமை தோறும் கண்டிப்பாக வாசலில் துளசி பூஜை பண்ணுவேன். வீட்டில் எப்போவுமே விளக்கேற்றி ரெண்டு வேளையுமே விளக்கேற்றுவேன், பூ போடுவேன், வாசல்லாம் சுத்தமாக வச்சுக்குவேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you.